ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எதை நினைத்தம்மா இவ்வளவு குழப்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய்? நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், எதற்கும் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் நம்பாதே என்று. நீ தேவையில்லாமல் ஒருவரை ஒருவரை நம்பிவிட்டு பிறகு குழப்பத்தில் ஆட்கொண்டு விடுகிறாய். உனக்கு குழப்பம் தேவையே இல்லை. உனக்கு நான் இருக்கிறேன் என்று எத்தனை முறைகளோ சொல்லி இருக்கிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் இருப்பது புரிகிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக உனக்கு நான் துணை இருப்பேன். எங்கும் நகர்ந்து சென்று விட மாட்டேன். உன்னுடைய அத்தனை துன்பங்களும் அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை சந்தோஷங்களுக்கும் உன்னுடனே இருந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன். இதில் எந்த அச்சமோ பயமோ தேவையில்லை உனக்கு. நீ புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் அனைவரிடமும் நம்புவதுதான். அதை நீ நம்ப வேண்டிய அவசியமில்லை. உடனே ஒருவர் பேசினால் அவர் நல்லவர் என்று நம்பிவிடுகிறாய். அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு. பேசுபவர்கள் எல்லாம் நல்லவர்கள், பேசாதவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. நீ உணர வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடன் ஒருவர் பேசுகிறார் என்றால் உடனே நல்லவர் பேசுகிறார் என்றெல்லாம் சாதாரணமாக எடுத்து விடாதே. உடனே யோசிக்க வேண்டும், இவர் எதற்காக இந்த வார்த்தைகளை பேசினார், இது எதற்கான வார்த்தைகள், இந்த வார்த்தைக்குள் எத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது, இது உண்மையான வார்த்தையா, நம்மேல் உண்மையாக இருக்கிற வார்த்தையா என்றெல்லாம் நீ உணர வேண்டும். அது உறவினர்களாக இருந்தாலும், கூட பிறந்தவர்களாக இருந்தாலும், அக்கம் பக்கம் இருப்பவர்களாக இருந்தாலும் உனது சிந்தனையானது நல்ல விஷயத்தையும் யோசிக்க வேண்டும், அதே சமயம் தீய எண்ணங்களையும் யோசிக்க வேண்டும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை வருடங்கள் பழகினாலும் ஒருவரை அவ்வளவு சீக்கிரமாக புரிந்து கொள்ள முடியாது. நடிப்பார்கள். நடிப்பது கூட உனக்கு உண்மையாக இருப்பது போல் நடிப்பார்கள். எத்தனை ஆண்டு காலம் பழகியிருக்கிறோம், இப்படிப்பட்டவர்களா என்று நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு, வாயில் விரல் வைத்து பார்க்கும் அளவிற்கு அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து விடுவார்கள். அப்பொழுது உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியாது. எந்த அளவிற்கு நம்பினோம், இப்படிப்பட்டவர்கள் இப்படி செய்யக்கூடுமா, இது உண்மைதானா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்குள் வந்து போய்க் கொண்டிருக்கும். எப்படி நீ இப்போ நீரை கடித்து உண்ண முடியும் என்று நீ நினைக்க முடியுமா? அது எப்படி நடக்காதோ அப்படிதான் உண்மையாக யாரையும் அவ்வளவு சீக்கிரமாக எந்த சூழ்நிலையிலும் புரிந்து கொள்ள முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் நீ எந்த சூழ்நிலையிலும் அவர்களை புரிந்து நல்ல விதமாக யோசிக்க வேண்டும். எந்த இடத்தில் தவறு இருந்தாலும் அது அவர்கள் எந்த அர்த்தத்தில் உன்னிடம் பேசினார்கள் என்றெல்லாம் யோசிக்க வேண்டும். உடனே அனைவர் மேலும் சந்தேகிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. சந்தேகிக்கும் நபர் மேல் நீ சந்தேகத்தை வை என்று தான் சொல்கிறேன். நல்லவர்கள் என்று தெரிந்தால் அவர்களிடம் உண்மையாக இரு. சந்தேகிக்கும் பேரில் உன்னிடம் பழகுகிறார்கள் என்றால் நிச்சயமாக நீ சந்தேகிப்பதில் தவறே இல்லை.
உடனே அவர்களை நம்பிவிட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்களை நம்பி ஏமாந்து போய்விடுவாய். அது உண்மையான பாசமாக இருக்காது. உண்மை என்ற அர்த்தமே இருக்காது. ஏமாற்ற துணிந்து விட்டார்கள் என்றால் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் உண்மையாக இருக்க மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக இருப்பவர்களால் எப்படி ஒருவரை ஏமாற்ற முடியாதோ அதை போல் ஏமாற்றுபவர்களுக்கு என்றுமே உண்மையாக இருக்க முடியாது. இதை நீ நம்ப வேண்டும். நான் சொல்வது உனக்கு நன்றாக புரிகிறதா? நீ நன்றாக புரிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இரு. ஏனென்றால் நிறைய விஷயங்களில், நிறைய இடத்தில், நிறைய நபரிடம் நீ தேவையில்லாமல் ஏமாந்து இருக்கிறாய். அவர்கள் உண்மையாக தான் இருக்கிறார்கள், நல்லவர்கள் என்றெல்லாம் உனக்குள்ளே நீ அவர்களுக்கு பட்டம் கொடுத்து கொண்டு அவர்களுக்கு அவர்கள் போடும் வேஷத்திற்கு சபாஸ் கொட்டிவிட்டாய். அதனால் நிச்சயமாக அவர்கள் உண்மையானவர்கள் என்று ஆகிவிடாது. ஒருவர் நல்லவராக பார்த்துவிட்டால் மட்டும் அவர்கள் உண்மையாக நல்லவர்களாக ஆகிவிட முடியாது. அவர்களுக்குள் இருக்கும் தீய எண்ணமானது எந்த சூழ்நிலையாவது வெளியில் வந்தே தீரும். அப்படியெல்லாம் புதைத்து வைத்துவிட முடியாது. பூகம்பத்தை போல் அது வெடித்து கிளம்பதான் செய்யும். அப்பொழுது அவர்களுடைய எண்ணம் உனக்கு புரியும் பொழுது உன்னால் ஜீரணித்து கொள்ளவே முடியாது. இவர்களால் கூட இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று சிந்தித்து உன்னை போட்டு குழப்பிக் கொள்வாய். அதனால்தான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாமல் அவர்கள் மேல் சந்தேகத்தை வைத்து நல்லவரா கெட்டவரா என்று தெரிந்த பிறகு பழகு. தேவையில்லாமல் பழகிய பிறகு யோசிப்பது வீணான வார்த்தைகளாக போய்விடும். பிறகு நீ உன்னால் பிரியவும் முடியாது, பிரியவும் விட மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் உலகத்தில் இருக்கும் பொழுது நீ தன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று முடிவெடுத்து விட முடியாது. இப்படிதான் வாழ வேண்டும் என்ற ஒரு நிர்ணயம் பண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். அப்பொழுது உனக்கு புத்தி அனைத்துமே புரிய ஆரம்பித்துவிடும். யார் யார் எப்படி என்பது உனக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். அதனால் உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. யாரிடமும் ஏமாந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும்போது நீ சுதாரிப்பாக இருந்தால்தான் அப்படி ஒரு காரியம் நடக்க முடியும். ஏதாவது ஒரு இடத்தில் ஏமாந்து விட்டாய் என்றால் அவர்கள் வாங்கி கொண்ட எதையும் திருப்பி தர மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார்கள் என்று பிறகு நீ புலம்பினால் கூட அவர்கள் அதை காதில் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய எண்ணமே உன்னை ஏமாற்றுவதுதான். உன்னை ஏமாற்றி உன்னிடம் உள்ளதை வாங்குவதுதான். பிறகு எப்படி உனக்காக அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்று நீ நினைக்கிறாய்? அவர்கள் எத்தனை காலங்கள் உன்னை யோசித்து ஏமாற்றி இருப்பார்கள்.
ஒவ்வொரு நாளாக எத்தனை வார்த்தைகளை உனக்காக ஜாலமாக பேசியிருப்பார்கள். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களிடமிருந்து தப்பித்து உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை செய். இந்த வாராகியிடம் வந்து நிம்மதியாக அமர்ந்து நிம்மதியாக பேசு. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்காக உண்மையாக இருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் அனைவருக்குமே இந்த தாய் உண்மையாக தான் இருப்பேன். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். அவர்களை ஏமாற்ற மாட்டேன். அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையும் தைரியமும் கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதுதான் இந்த வாராகியின் வேலை. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தைகளை விட்டு நகர்ந்து எங்கும் சென்றுவிட மாட்டேன். நீ கலங்கி நிற்பது போதும் அம்மா. எழுந்து உன்னுடைய வேலைகளை பார். உண்மைகளை புரிந்து கொள். உண்மை என்னவென்று உனக்கு புரியும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் உலகத்தை புரிந்து கொண்டவனுக்கு அன்றிலிருந்தான் நம்பிக்கையும் பிறக்க ஆரம்பிக்கும். பிறகு அன்றிலிருந்து தான் அவனுடைய முன்னேற்றமும் ஆரம்பிக்கும். அப்பொழுதுதானே அவன் உலகத்தை புரிந்து கொண்டிருக்கிறான். அப்படிதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும். அதுபோல் உனக்கும் நல்லது நடக்கும். அனைவரையும் நீ புரிந்து கொள். புரிந்து கொண்ட பிறகு உனக்கு நடக்கப் போகும் நல்ல செயல்கள் அனைத்தையும் நீ நல்ல விதமாக அனுபவித்துக் கொள்ளலாம். எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்கு கடவுள் ஆசீர்வாதம் உண்டு. நிச்சயமாக ஜெயித்து முன்னேறுவாய். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் உனது வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. ஜெய் வாராகி.